ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வைகை ஆற்றுல பார்த்தீங்கன்னா இப்போ தண்ணி சூப்பராக போய்கிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா பயங்கரமான மழை. நேத்திக்கு முதற்கொண்டு பயங்கரமான மழை. நம்ம வைகை ஆற்றுல பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக கொஞ்சம் மீன்கள் வந்து எங்கேருந்தோ இறங்கியிருக்கு. அதெல்லாம் நம்ம ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் பிடிச்சிக்கிட்டு இருக்கோம்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம பால்செட் டீமில் வந்து கோபாலன் டீம் வந்து சூப்பராக கலக்கியிருக்காங்க. இன்றைக்கி எப்படி இருக்குன்னு பாருங்கள், வேற லெவலாக கலக்கியிருப்பாங்க. தம்பி பார்த்தீங்கன்னா பால் செட்டு போட்டு ரெடி ஆகிட்டான். தம்பி நில்றா ஒரு நிமிஷம். பார்த்தீங்கன்னா ஸ்பைடர் மாதிரி ஹுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லு உள்ளே இருக்குது. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஸ்டைல் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பர் ஸ்டைலு. இதில் தான் தம்பி இன்றைக்கி ரிசல்ட் எடுக்க போகிறாப்புல. பார்ப்போம், இனிமேல் தான் தொடங்கும். நம்ம ஃபஸ்ட் டைமாக பார்க்க போகிறோம். சூப்பர்ப்பா. அதை வந்து ஒரு டைட்டான முறையில் எடுத்து கரெக்டாக நம்ம முண்டி வைக்கணும். ஆ விளையாடுறா ஒருத்தன், விளையாடுங்கடா விளையாடுங்கடா,
என்னையும் அப்படி வீடியோ எடுத்து என்னையும் காமிச்சு.
விளையாடு விளையாடுறா விளையாடுறா. சூப்பரா.
இவனே இதுல மாட்டிருக்கிறா. இங்கிட்டு பின்னாடி சிக்கலா இருக்கு.
ஏய் சின்னதுன்னா தூக்கி எறிஞ்சிடலாம்டா, வேஸ்ட்டு பண்ணலாம் பாருங்க எப்படி குத்து விழுந்திருக்குன்னு பாரு.
இல்லடா. ஏய் இருடா, கரைக்கு அப்படியே.
சரி போ, அவன் தான் இறங்கிட்டான்ல.
இந்த வருது வர்றா.
சொல்லுங்கடா. ஆமாடா, இப்படிலாம் கோர்க்க முடியுமா? அறிவு அறிவு அறிவுகளா?
ஏ கிட்ட கொண்டு போகாதடா.
ஸ்மால் பாய். ஆஹா ரோகு,
என்னடா அப்படியே போட்டீங்க?
அவ்வளோதான், வேணாம்.
சின்னதா இருக்கு, அதான் பாக்குறேன். சின்னதா இருந்தா என்ன?
சின்ன சூப்பர் சூப்பர்ரா தம்பி. ரொம்ப நாள் கழித்து ஆற்றுக்குள்ளே ஒரு மீன் எடுத்துட்டாங்க. சூப்பராக தம்பிகளோட உதவியில். சூப்பர். இல்லை வரேன், அப்படியே வரேன். அப்படியே 3 பேரும் இல்லைங்க. ஷார்ட் சூப்பரா.
பல்லுண்டா.
ஏதோ ஒன்று சூப்பர். ஜிலேபியாக இருக்கும் இல்லாட்டி. இதான் ஒன்று மாட்டிருச்சு. மொதல் எடுத்தோடனே பார்ப்போம் என்ன மீனுன்னு பார்ப்போம். ஸ்மால் பல்கண்டை.
ஏ அப்பனா இந்த காராத்தி வர மாதிரி இருந்துச்சுன்னா ஏதாச்சும் ஒரு பாக்கெட்.
Small piece. ம், ஓகேப்பா. முதல் மீன்
ஏய் சாத்திரா கம்பெனிக்கு.
சூப்பரா. பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் கழித்து தம்பி ஒரு மீனை எடுக்கிறாப்புல. அடிச்சுட்டு விட்ட மாதிரி இருந்துச்சு, ஆனால் மீன் இருக்குன்னு நினைக்கிறேன். அதே சைஸ் தான் நினைக்கிறேன்டா. ஏ பாப்புடா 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 பாப்புடா.
ஏய் பாப்பு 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 பாப்பு.
ஏய் அப்படியே தூக்குங்கடா. ஏய் ரெண்டு பாப்புடா. டேய் மெதுவா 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 மெதுவா.
போடு போடு.
டேய்
ஐயோ ரைட்டு.
ஏய் கத்தாங்கடா. டேய்
ஏய் ஹரி நைட் வந்துடா. வாடா வாடா நைட் சாப்பிட்றோம்டா.
பிரபு இறங்கி இருக்குப்பா. பிரபு
தூண்டிக்கு வைக்காம இருக்கேன்னு என்ன வாய்
பிடிங்கடா பிடிங்கடா பிடிங்கடா, கையில் பிடிங்கடா. ரெண்டு பேர் பிடிங்கடா. டீயை கீழே வைடா.
ஒரு மீன்
ஏய் கையை வாய்க்குள்ளே கையை விட்றாங்கடா.
வாய்க்குள்ள கை விடாத.
பைக்ல கையிட்ட கடிக்கும்டா.
பார்த்தீங்கன்னா பால் செட்டு முறையிலேயே இந்த பக்கம் வாங்க. பால் செட்டு முறையிலேயே ஃபஸ்ட் டைமாக பாப்பு விழுந்திருக்கு. இப்படி போடுறா தம்பி, சப்பட்டையா வாய்க்குள்ள கைக்குள்ளே கையை வச்சுறாங்க.
இந்தாக்கு எப்படி
பார்த்தீங்கன்னா
ரெண்டு மீன்.
ஏய் வாடா ஹரி, வாடா ஹரி, இங்க
வாடா
ரெண்டு பாப்பு
வாடா என்கிட்ட.
மாறி.
ஒரே இதில் விழுந்திருக்கு. சூப்பராக ரெண்டு பாப்பு. பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பால் செட்டில் எதிரே பார்க்கல, இது வரைக்கும் எங்கேயுமே காமிக்காத ஒரு செய்கை. சூப்பர் தம்பியலா, சூப்பர் சூப்பர்.
சரி ஹரி.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம நிற்கிற வரைக்கும் தம்பியை பிடிச்ச மீன்களை பார்த்தீங்க, அதுக்கு மேலே பிடிச்சிருக்காங்க. நம்மளால் நிற்க முடியல. அடுத்த முறை சூப்பராக தம்பியை பிடிக்கிறதையும் சரி, நம்ம பிடிக்கிறதையும் சரி, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சூப்பராக இருக்கும். எங்கள் சேனலுக்கு எப்பயுமே சப்போர்ட் பண்ணுங்கள்.